Avaraikkai. Avaraikkai நம் வீட்டின் மாடி தோட்டத்திலோ அல்லது கொல்லைப்புறத்திலோ எளிதாக வைத்து வளர்க்கக்கூடிய பிரசித்தி பெற்ற காய்கறிகளில் ஒன்று அப்படின்னே நாம் சொல்லலாம். இந்தியாவில் இந்த காய் வருடம் முழுவதுமே கிடைக்கும். உலகத்திலேயே மிகவும் பழமையான காய்கறிகளில் ஒன்றாக இருக்குது இந்த Avaraikkai. Avaraikkai நாட்டு காய்கறிகளில் ஒன்று. பச்சை நிறத்தில் ஆறு விதைகளை கொண்ட காயாக இந்த Avaraikkai இருக்குது. ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு அவரைக்காயை நாம் சமைச்சு சாப்பிட்றது மூலயமா நம்ம உடலுக்கு கிடைக்கக்கூடிய பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். அவரைக்காயை சமைக்கிறதுக்கு முன்னாடி அதன் இரண்டு பக்கத்துல இருக்கக்கூடிய நாரை எடுத்துருவாங்க. அவரைக்காயின் சுவை இனிப்பாகவும் மென்மையாகவும் இருக்கும். அவரைக்காயை சாம்பார், தால் ஆகியவற்றிற்கு அதிகமாக பயன்படுத்தலாம். அவரைக்காயில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இது செரிமானத்திற்கு மிகவும் உதவி செய்யுது. அவரைக்காயில் மினரல்ஸ், பாஸ்பரஸ், கால்சியம், இரும்பு சத்துக்கள் போன்றவை அதிகமாக இருக்கு. இதுல விட்டமின் சி சத்து மற்றும் நார்ச்சத்து அதிகமாக இருக்கு. அவரைக்காயில விட்டமின் பி சத்து இருக்கிறதுனால இது இதயத்திற்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஜப்பானிய விஞ்ஞானிகள் விட்டமின் பியை உணவில் சேர்த்துக்கிறதுனால இதயம் சார்ந்த நோய்கள்ல இருந்தும் ஸ்ட்ரோக்கில் இருந்தும் பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவரைக்காயில தயாமின் அதிகமா இருக்கு. அதனால இதயத்தின் இயக்கத்திற்கு இது ரொம்பவே உதவி செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவரைக்காயில ஃபோலேட் அல்லது ஃபோலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது இதயத்தில் உள்ள இரத்த நாளங்கள் தடிச்சு போறதை தவிர்க்குது. பார்க்கின்சன்ஸ் அப்படின்னு சொல்ற நரம்பு வியாதி, பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் நரம்பு மண்டலத்தை பாதிக்குது. இது பாதிச்சா அன்றாட செயல்களில் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த நோய் வந்தா மூளையில் உருவாகும் டோபமைன் சுரக்கிறது நின்றுடும். டோபமைன் மூளைக்கும் தசைக்குமான கருத்து பரிமாற்றத்திற்கு பயன்படுது. இதனால கைகள் கால்கள்ல நடுக்கம் போன்ற பிரச்சனைகள் வருது. பார்க்கின்சன்ஸ் டிசீஸுக்காக நம்ம சிகிச்சைக்கு எல்டோபா பயன்படுத்தப்படுது. இந்த எல்டோபா அவரைக்காயில அதிக அளவில் இருக்குது. அதனால நாம இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதை தவிர்க்கணும்னா அவரைக்காயை நம்மளுடைய அன்றாட உணவுகளை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லைங்க, Avaraikkai உடல் எடை குறைக்கிறதுக்கு அதிகமாக பயன்படுது. இதில் அதிக நார்ச்சத்தும் குறைவான கலோரிகளும் இருக்கு அப்படிங்கிறது நாம் எல்லாருக்குமே தெரியும். அவரைக்காயில அதிகமான பொட்டாசியம் இருக்கிறதுனால உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்குது. சிறுநீரகம் மற்றும் இதயத்தை சீராக பராமரிக்குது. சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு மருத்துவரின் பரிந்துரையில் சாப்பிட வேண்டிய உணவு பட்டியலில் முக்கியமான காய் அப்படின்னா இந்த அவரைக்காயும் ஒன்று.
அவரைக்காயில அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதுனால குடல் இயக்கத்திற்கு பெரிதும் உதவி செய்யுது. இது குடல்ல பிஹெச் லெவலை சீராக்கி பெருங்குடல் புற்றுநோய் வராமல் தடுக்குது. அவரைக்காயில vitamin B, vitamin C, vitamin K, magnesium, manganese போன்ற நோய் எதிர்ப்பு அமைப்பு சத்துக்கள் இருக்கிறதுனால இது உடலோட நோய் எதிர்ப்பு அமைப்பை சீராக்குது. மேலும் இது சருமத்தில் உள்ள அழுக்குகளை நீக்க உதவி செய்யுது. துவர்ப்பு சுவையான அவரைக்காய் பலவித நோய்களை சரி செய்ய உதவுது. உடல்ல நோய் எதிர்ப்பு திறன் வயது கூடிக்கொண்டே செல்லும் போது குறைஞ்சிட்டே வரும். அவரைக்காய் சாப்பிட்றதுனால அதுல இருக்க சத்துக்கள் ரத்தத்தில் கலந்து அதுல இருக்க நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்துது. வெளியிலிருந்து உடலுக்குள் வரும் நோய்களை உண்டாக்கும் ஆபத்தான நுண்ணுயிர்களை எதிர்த்து அவற்றை அழித்து உடலை நோய் தொற்றுக்களிலிருந்து பாதுகாக்குது. அவரைக்காய் அப்படின்னாலே நார்ச்சத்து காய் அப்படிங்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க தாராளமா இந்த காயை சேர்த்துக்கலாம். அவரைக்காயில் உள்ள விதை, அதாவது பட்டாணியும் மிகச்சிறந்த உணவு. அவரை பிஞ்சில் இருக்க சத்துக்கள் அதிகம். இதை சமையல்ல சேர்த்துட்டோம் அப்படின்னா பித்தம் குறையும். ஒரு சிறிய கப் சமைச்ச அவரைக்காயில ஒரு நாளைக்கு தேவையான முப்பத்தி ஐந்து சதவீத நார்ச்சத்து நமக்கு கிடைச்சிருது. அதே மாதிரி ஈறுகளுக்கு பலம் சேர்க்கக்கூடியது. மூளை நரம்பு மண்டலத்திற்கு பல நன்மைகளை வழங்கும் விட்டமின் பி அவரைக்காயில அதிகமா இருக்கு. கண் பார்வை மங்கல், வெள்ளெழுத்து குறைபாடு போன்ற பிரச்சனைகளுக்கு பிஞ்சு அவரைக்காய் சாப்பிட்டு வந்தோம்னா அந்த குறைபாடுகள் சரியாயிடும்னு சொல்லப்படுது. நார்ச்சத்து மிகுந்த இந்த அவரைக்காய் சர்க்கரை நோயாளிகளுக்கு அதிகம் கொடுக்கலாம். இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கிறதுனால ஏற்படும் நோய்களை தடுக்கிறதுலையும் அவங்களுக்கு அதிகமாக உதவி செய்யக்கூடியது இந்த அவரைக்காய். அவரை நீரிழிவு நோயால் உண்டாக்கும் மயக்கம், தலை சுற்றல், கை கால் மரத்து போதல் போன்ற பிரச்சனைகள் அவரைக்காயை நாம தொடர்ந்து சாப்பிட்றதுனால சரியாயிடும். உடல் எடை அதிகமாக இருக்கவங்க அல்லது டயட்ல இருக்கவங்க இந்த அவரைக்காயை உணவுல அடிக்கடி சேர்த்துட்டு வரலாம். காரணம் என்னன்னா அதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து கொழுப்பை கரைக்கக்கூடிய அத்தனை தன்மையும் இந்த காய்க்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, நரம்பு கோளாறுகளையும் நீக்குது. நைட்ல தூக்கமா தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்க அடிக்கடி அவரைக்காயை சாப்பாட்டுல சேர்த்துக்கலாம். ஏன்னா இது ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடியது. இதனால சீரான தூக்கத்துக்கு உதவி செய்யுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த பதிவில் தலை முதல் கால் வரை நமக்கு பல்வேறு வகையில் நன்மையை செய்யக்கூடிய அவரைக்காயின் பயன்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye.